மேலப்பாளையத்தில் நோன்பு பெருநாள் சிறப்பு தொழுகை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் இன்று பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை ஏழு முப்பது மணி அளவில் நோன்பு பெருநாள் தொழுகை மேலப்பாளையத்தில் மாநகராட்சி மண்டல அலுவலகம் அருகிலுள்ள ஈத்கா திடல், ஹாமிபுரம் ரஹ்மானியா பள்ளி விளையாட்டு திடல், வாய்க்கால் பாலம் அருகிலுள்ள மஸ்ஜிதுல் அக்ஸா திடல், கருங்குளம் பீடி காலனியில் உள்ள மஸ்ஜிதுல் முபீன் திடல், ஞானியாரப்பா நகர் மூன்றாவது தெருவில் உள்ள மஸ்ஜிதுல் மதினா வளாகம் மற்றும் காயிதே மில்லத் மேல்நிலைப்பள்ளி அருகிலுள்ள மஸ்ஜிதுல் திப்யான் திடல் ஆகிய ஆறு இடங்களில் நடைபெற்றது. மேலும் நெல்லை மாவட்டத்தில் மொத்தம் முப்பத்தோரு இடங்களில் இதுபோன்று பெருமா மேலும் நெல்லை மாவட்டத்தில் மொத்தம் முப்பத்தோரு இடங்களில் இதுபோன்று பெருநாள் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. மேலப்பாளையம் மண்டல அலுவலகம் அருகிலுள்ள ஈத்கா திடலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில மேலாண்மை குழு தலைவர் மௌலவி எம் சம்சுல் லுஹா ரஹ்மானி பெருநாள் தொழுகையை நடத்தி வைத்து பெருநாள் குத்துபா எனப்படும் சிறப்பு சொற்பொழிவினை நிகழ்த்தினார். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தமிழகம் எங்கும் கோடிக்கணக்கில் பித்ரா என்னும் நோன்பு பெருநாள் தர்மத்தை வசூலித்து அதனை ஏழை எளிய மக்களுக்கு மளிகை பொருட்களுடன் சேர்த்து விநியோகிக்கும் பணியை மேற்கொண்டு வருகின்றது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் இந்த திட்டத்தினால் சுமார் இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் மதிப்பிலான அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் ஏழை எளியவர்களுக்கு விலையில்லாமல் வழங்கப்பட்டுள்ளன. நோன்பு பெருநாள் தர்மமாக மேலப்பாளையத்தில் மூவாயிரத்தி ஐநூறு ஏழை குடும்பங்களுக்கு சுமார் பத்து லட்சம் மதிப்பிலான அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் தொழுகைக்கு முன்னதாகவே விநியோகம் செய்யப்பட்டன. திருநெல்வேலியில் மட்டும் இருபது லட்சம் மதிப்பில் ஏழாயிரம் குடும்பங்களுக்கு மளிகை பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டன. இந்த சிறப்பு தொழுகையில் ஆறாயிரம் பெண்கள் உட்பட மொத்தம் சுமார் பதினேழாயிரம் பேர் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில மேலாண்மை குழு உறுப்பினர் யூசுப் அலி, மாநில செயலாளர் சையது அலி, நெல்லை மாவட்ட தலைவர் மசூத் உஸ்மானி, மாவட்ட பொருளாளர் சாந்து உமர், துணை செயலாளர் சிராஜ், கிளை தலைவர் அஸ்ரப், கிளை செயலாளர் இம்ரான், கிளை பொருளாளர் ஹுசைன் மற்றும் மேலப்பாளையம் அனைத்து கிளை நிர்வாகிகள் உட்பட பல்வேறு முக்கிய பிரமுகர்களும் இந்த சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்டனர்.